டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட பதிமூணு மேஜருக்கு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம். இதில் Tamil medium and English medium ரெண்டுக்குமே சேர்த்துமே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போது நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, சார் என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது, டெஸ்ட் பேஜ் வந்து எனக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸா, இல்லைனா என்கிட்ட மெட்டீரியல் இல்லை, எனக்கு வந்து டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேஜர் மேஜர் டெஸ்ட் மட்டும் அட்டன் பண்ணால் மட்டும் போதுமா, நூற்றி பத்துக்கு ஒரு eighty five plus ninety five plus score பண்ணுற மாதிரி அந்த டெஸ்ட்டை மட்டும் அட்டன் பண்ணால் போதுமா, இல்லை அப்படின்னா நம்ம சைக்காலஜி, கரண்ட் அஃபேர், ஜிகே இந்த ரெண்டு டாபிக்கு மட்டும் டெஸ்ட்டு மட்டும் அட்டன் பண்ணால் போதுமா அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா கேட்டுகிட்டு இருக்கீங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பு ஃபுல்லாகவே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. ஓகே, ஸோ அதை பற்றினா முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்முடைய சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் எழுதுதோம், காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறோம், ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது டெஸ்ட் பேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா டெஸ்ட் பேஜ் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாமில், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் கொஸ்டின் டைப் வந்து எப்படி இருக்குது, டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்ட் கொஸ்டினா, நம்ம படித்ததுலேருந்து கேட்டிருக்காங்களா, அப்படி இல்லைன்னா சிலபஸ் ஓரியன்டாக வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் ரெஃபரன்ஸ் புக்லேருந்து கேட்டிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நம்மளால் வந்து ரியலைஸ் வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை எடுத்து பார்த்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டோ ஆஃப்லைன் டெஸ்ட்டோ நம்ம அட்டன் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட்டு அந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து மிக மிக முக்கியமானது. நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சார் மேஜர் கொஸ்டினை மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணால் போதுமா, மேஜர் டெஸ்ட்டை மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணால் போதுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து நூற்றி பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் கொஸ்டின், ஒரு முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா Education Psychology, ஒரு பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே. அப்போ நூற்றி ஐம்பது கொஸ்டின் ஆச்சு. இந்த நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு டாப்பிக்கை மட்டும் நம்ம சூஸ் பண்ணி டெஸ்ட்டு போட்டு பார்க்கக்கூடாது. இருக்கிற எல்லா டாப்பிக்கும் நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக அதிகமாக வந்து மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ சார் எனக்கு வந்து மேஜர் டெஸ்ட் மட்டும் போதும், எனக்கு வந்து சைக்காலஜி டெஸ்ட் வேண்டாம், கரண்ட் அஃபேர் ஜிகே டெஸ்ட் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்கிங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி ப்ரொவைட் பண்ணல, எல்லாமே சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ மேஜர் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வந்து கொஸ்டின் டைப் வந்து மாறும். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து அவ்வளவு சப்பையாக வந்து கேட்டிருப்பாங்க, ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ டஃப்பாக வந்து கொஸ்டின் இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஸ்டின் எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும், ஈஸியாக வந்து இருக்காது. அப்போ கொஸ்டின் வந்து யாருக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யார் ஒருத்தர் நல்லா படித்து டெஸ்ட்டுலாம் நல்லா போட்டு பார்த்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து சாதகமாக வந்து இருக்கும், வெற்றியாக வந்து இருக்கும். யாரெல்லாம் படிக்கலையோ சும்மா ஓபி அடிச்சுட்டு டெஸ்ட்டு மட்டும் போட்டு பார்க்கல, நான் வந்து மெட்டீரியல் மட்டும் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் வந்து டஃப்பாக மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரை மட்டும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்படின்னா அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளால் அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி கொஸ்டின் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக, அந்த டெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமானு கேட்கிங்க. நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது educational psychology and current affair G K. Educational psychology முப்பது மார்க் இருக்குது, கரண்ட் அஃபேர் ஜிகே ஒரு பத்து மார்க் இருக்குது, டோட்டலாக சேர்த்து நாற்பது மார்க் ஆச்சு. இந்த நாற்பது மார்க்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேஜரில் மட்டும் மட்டும் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து மார்க் எடுத்துடலாம், நூற்றி பத்துக்கு ஒரு நைன்டி ப்ளஸ் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. மேபி கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு நூற்றி பத்துக்கு ஒரு ஐம்பது அறுபது மார்க் எடுக்கவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். ஓகே, அதனால நம்ம எஜுகேஷனல் சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகேயை நல்லா படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் மார்க்கு அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும், ஈஸியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. அதுவும் இனி வரக்கூடிய P G T R B exam question paper எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ஓகே, மேஜர் டெஸ்ட்டும் போட்டு பார்க்கணும், சைக்காலஜி டெஸ்ட்டும் போட்டு பார்க்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே டெஸ்ட்டும் போட்டு பார்க்கணும். இப்போ மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேக்ஸ் மேஜர் இருக்குது அப்படின்னா மேக்ஸ் மேஜரில் வந்து எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம பார்த்த உடனே வந்து ஆன்சரை வந்து சூஸ் பண்ண முடியாது. அப்போ ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அந்த கொஸ்டினை ஃபஸ்ட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், உள் வாங்கணும். அதுக்கப்புறமா ஆன்சர் வந்து எது சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்ணணும்.
நம்ம ரஃப் ஒர்க்லாம் வந்து பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும் மேக்ஸில். அப்போ நமக்கு இருக்கிறதே மூணு மணி நேரம். அந்த மூணு மணி நேரத்தில் நம்ம மேக்ஸ்க்கு மட்டும் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் டென் நிமிட்ஸ் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளால் எப்படி மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும்? ஸோ அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ஓகே, அதே மாதிரி இப்போ ஃபிசிக்ஸ் மேஜர் இருக்குது அப்படின்னா ஃபிசிக்ஸ் மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்மை வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், தியரி வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பி வச்சுமே கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இருக்கணும். இப்போ கெமிஸ்ட்ரி மேஜர் இருக்குது அப்படின்னா ஸ்ட்ரக்சர், ஈக்குவே ஈக்குவேஷன், சம்மு. இப்போ இன்ஆர்கானிக் இருக்குது அப்படின்னா இன்ஆர்கானிக்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்மை வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், ஸ்ட்ரக்சரை வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், ஈக்குவேஷனை வச்சும் கொஸ்டின் கேட்கலாம். அதே மாதிரி இப்போ ஆர்கானிக் இருக்குது அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஸ்ட்ரக்சரை வச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்க முடியும், ஈக்குவேஷன் வச்சுமே கொஸ்டின் கேட்க முடியும். இப்போ ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சம்மை வச்சு வந்து கொஸ்டின் கேட்கலாம். அப்போ இது எல்லாம் தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து நம்மளால் டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ண முடியும். இது வந்து எல்லா மேஜருக்குமே வந்து பொருந்தும். இப்போ botany, zoology, history, geography, commerce, economics இந்த மேஜருக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து தியரி டைப் தான் இருக்கும். ஏதாவது ஒரு கொஸ்டின் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்மில் இருந்து கேட்பாங்க, அதுவுமே வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு மேஜரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து கால்குலேஷன் கொஸ்டின் எல்லாமே வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஆன்சர் எடுக்க முடியும். ஸோ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆன்லைன் டெஸ்ட் வந்து பெட்டரா இல்லைனா ஆஃப்லைன் டெஸ்ட் வந்து பெட்டரா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்கீங்க. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து டேரெக்டாக அகாடமி போய் வந்து யாருமே ப்ராப்பராக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுறது கிடையாது. ஆனால் ஆன்லைன் வழியாக வீட்டில் இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு, ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே வந்து அட்டன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம அகாடமியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஆன்லைன் மட்டும்தான். ஆன்லைன் வழியாக எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எல்லாமே நம்ம வந்து ரைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து டெஸ்ட் எல்லாமே வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம் ரீசனால் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க பார்த்துக்குருவாங்க. ஓகேவா? அப்போ ஆன்லைன் பெட்டரா ஆஃப்லைன் பெட்டரா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணுங்க. நான் வந்து ஆன்லைன் தான் பெட்டராக இருக்கும், ஆஃப்லைன் தான் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டேன். ஸோ உங்களுக்கு எது பெட்டராக இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சார் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், எனக்கு வந்து கை குழந்தை இருக்குது, என் ஃபேமிலியை நான் தான் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன் வந்து பெட்டராக இருக்கும். சார் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்கூலுக்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், டேரெக்டாக போ என்னால் போக முடியாது, வீக்கெண்டு இல்லைனா ஆன்லைன் வழியாக வந்து என்னால் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து ஆன்லைன் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணலாம். சார் இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், பிஜிடிஆர் பிஜிடிஆர்பி எக்ஸாம் தான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், எனக்கு வந்து ஆஃப்லைன் தான் பெட்டராக இருக்கும் அப்படின்னா அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நான் வந்து ஆன்லைன் போனால் தான் பாஸ் பண்ணுவேன், ஆஃப்லைன் போனால் தான் பாஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரீசன் கிடையாது. எங்கே போனாலுமே ஆன்லைன் போனாலும் நீங்கள் தான் படித்து டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க, ஆஃப்லைன் போனாலுமே நீங்கள் தான் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் சிலபஸ் வைஸ் நம்ம டெஸ்ட் போடணுமா, இல்லைனா யூனிட் வைஸ் டெஸ்ட் போடணுமா, டாபிக் வைஸ் டெஸ்ட் போடணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஸோ நம்ம அகாடமி வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்குள்ள ஸ்கூல் புக்கு டெஸ்ட்டு, நீங்கள் என்ன மேஜரோ அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் நடக்கும். இப்போ ஃபிசிக்ஸ் மேஜர் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்குள்ள ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் எல்லாமே டெஸ்ட் இருக்கும். பாட்னி மேஜர் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பாட்னி லெசன்ஸ் எல்லாமே டெஸ்ட் இருக்கும். நீங்கள் Commerce எக்கனாமிக்ஸ் அப்படின்னா காமர்ஸ்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும் டெஸ்ட் இருக்கும். எக்கனாமிக் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள எக்கனாமிக் லெசன்ஸ் எல்லாமே டெஸ்ட் இருக்கும். இந்த ஸ்கூல் புக் டெஸ்ட்டை வந்து நம்ம ஏன் கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஸ்கூலுக்கு டீச்சராக தான் போகிறோம். அப்போ ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கூல் புக் டெஸ்ட் முடிஞ்ச உடனே syllabus wise, unit wise, topic wise வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுவோம். இப்போ சிலபஸ் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது யூனிட் ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பாட்னி மேஜர் எடுத்துக்கிடுவோம். பாட்னி மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒன்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரஸ், பாக்டீரியா, தாலோஃபைட் இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. அப்போ இந்த மாதிரி டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரஸ் டாபிக் வந்து டெஸ்ட் இருக்கும். செகண்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா டெஸ்ட் வந்து இருக்கும். தேர்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தாலோஃபைட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து டெஸ்ட் நடக்கும். அப்போ ஒரு சிலபஸ் இருக்குது, ஒரு யூனிட் இருக்குது, அந்த யூனிட் யூனிட்டில் பல டாபிக் இருக்குது. அந்த பல டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்குது. இந்த பல டாபிக் எல்லாமே டெஸ்ட் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ஒரு யூனிட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். இதை ஏன் நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே எல்லா டாப்பிக்குமே வந்து கரெக்டாக படிக்க மாட்டோம். ஆனால் டெஸ்ட்டு போட்டு பார்த்தோம் அப்படின்னா இது எங்கேயோ நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ண மாதிரி ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து ரிமெம்பர் ஆகும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டை வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம், ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம syllabus wise, unit wise, topic wise வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகே, இது வந்து எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமானது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம என்ன புத்தகத்தை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், டிகிரி லெவலுமே படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. ஸோ அதுக்குமே வந்து ஆன்சர் இருக்குது. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு வரக்கூடிய எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் கட்டாயம் பாஸ் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் மெயின் பேப்பரில் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து மார்க்கோ நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்களோ நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு காசுக்கும் ஆகாது. ஸோ நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சார் இதுக்கு வந்து என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புத்தகத்தை நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டென்த்து புக்கை மட்டும் படித்தா போதுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா டென்த்து புக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது, ஆனால் படிக்கிறது வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குமே படிக்கணும். அதே மாதிரி நம்ம எழுத போகிற எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா degree level, P G level. So அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். சார் அந்த அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து புக்கை மட்டும்தான் படிக்க சொன்னாங்க, இந்த அகாடமியில் வந்து ஆறாம் வகுப்பு ஆறாப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தான் படிக்க சொன்னாங்க, நான் இதை மட்டும் தான் படித்தேன், என்னால் பாஸ் பண்ண முடியல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சொல்கிறவங்க சொல்லுவாங்க, பட் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு நல்லது. பாஸ் பண்ணலை அப்படின்னா யாருமே வந்து நம்ம கூட வந்து நிற்க போகிறது கிடையாது. அதனால சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்கும் தமிழ் புக்கை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில டாபிக், இப்போ சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, புறநானூறு, அகநானூறு, இந்த டாபிக்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து காமனான ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக். இந்த டாபிக்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு டேட்டாவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி பிஜி லெவலில் வந்து படிச்சு வச்சுக்கோங்க. எப்போதுமே வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நம்ம கம்மியாக படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது நம்ம படிக்காதது எல்லாமே கேட்டிருப்பாங்க. நம்ம அதிகமாக படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம படித்தது எல்லாமே வந்து ஷோராக வந்து கேட்பாங்க. அதனால படித்ததை திரும்ப திரும்ப படிங்க, டெஸ்ட்டு போட்டு பாருங்க. டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. சார் என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது, எனக்கு வந்து டெஸ்ட்டு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்கிங்க. மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜி படித்த நோ நோட்ஸு, யூஜி படித்த நோட்ஸு எல்லாருக்கிட்டையுமே வந்து மேக்ஸிமம் இருக்கும். ஆனால் டெஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து யாருமே போட்டு பார்க்கறது கிடையாது. அப்படி யாரெல்லாம் டெஸ்ட்டு போட்டு பார்க்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் டைப் எப்படி இருக்குது, நம்ம எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும். ஸோ அதனால் அதை ஃபாலோ பண்ணி எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, மேத்தமேட்டிக்ஸ் இந்த மூணு மேஜருக்கு டெஸ்ட்டு வந்து எவ்வளோ முக்கியத்துவம், நம்ம எப்படி வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அந்த வீடியோ வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய teachers, M Ed student, B Ed secondary student, P G student இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படிக்க பயன்பெறட்டும். ஸோ நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்டு. நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஜாபில் இருக்கவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு போட்டு பார்த்து மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி போயிருக்காங்க. யாருமே வந்து மெட்டீரியலை மட்டும் படித்து பாஸ் பண்ணி போகலை. டெஸ்ட்டு யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து வேலைக்கு போக முடியும். ஓகே, ஸோ நன்றி, வணக்கம்.